ஏன்னா ஒண்ணு நினைச்சுக்காத, நான் திருச்சியில இருந்து ஒரு நூறு பேர் வந்திருக்காங்கண்ணா.
DMK சட்டத்துறை மாநாட்டில் அக்கட்சியின் முதன்மை செயலாளர் K.N.Nehru பேசிய போது சிரிப்பலை எழுந்த காட்சிகள்தான் இவை. K.N.Nehru உரையாற்ற சென்றபோது அங்கிருந்தவர்கள் கரவொலி எழுப்பிய நிலையில் துரைமுருகனிடம் நகைச்சுவையாக கூறினார்.
ஏன்னா ஒண்ணு நினைச்சுக்காத, நான் திருச்சியில இருந்து ஒரு நூறு பேர் வந்திருக்காங்கண்ணா.
தொடர்ந்து மாநாட்டில் உரையாற்றிய K.N.Nehru DMK வழக்கறிஞர்கள் நீதி சொல்லும் இடத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
வழக்கறிஞர்கள் வழக்காடுவது மட்டுமல்ல, நீதி சொல்கிற இடத்திலே உங்க நீங்களோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளோ வருவால்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும் DMK வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என K.N.Nehru நம்பிக்கை தெரிவித்தார்.
திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற DMK மாநில மாநாட்டில் முப்பது விழுக்காடு அதிகரித்திருப்பதாகவும் கூறினார்.
நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் வறுமை என்பது அறவே ஒழிக்கப்பட்டு விட்டதுங்கிறதான் சமீபத்தில் இருக்கக்கூடிய புள்ளி விவரம். அந்த சுயமரியாதை உள்ளவர்களாக அவர்களை மாற்றுவதும் கல்வி அவர்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்ப்பதும் அப்படிங்கிற இந்த நூறாண்டு கால பயணத்தினுடைய ஒரு விளைவாகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது.
குஜராத் மாநிலத்தோடு தமிழ்நாட்டை ஒப்பிடுவது சரியில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் நாங்கள் மூணு வேளை சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு விழுக்காடு. புள்ளி மூணு தான் வந்து இல்லை. அது ஏதாவது என்ன ஏதாவது சுகர் இருந்து சாப்பிடாம இருக்கிறானா என்னன்னு தெரியல எனக்கு. உலகம் முழுவதும் மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்களே எங்க குஜராத் மாடல், குஜராத் மாடல். குஜராத்தில் வந்து மூணு வேளை சாப்பிடுறவங்களுடைய எண்ணிக்கை முப்பது விழுக்காடு. எழுபது பர்சன்ட் ஆட்களுக்கு என்ன இல்லை, மூணு வேளை சாப்பாடே இல்லை.
தமிழ்நாட்டின் வருவாய் தேசிய சராசரியை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருப்பதாகவும் தனிநபர் வருமானத்தை மூன்று மடங்கு அதிகரிப்பதுதான் முதலமைச்சரின் இலக்கு என்றும் ஜெயரஞ்சன் தெரிவித்தார்.
திருச்செந்தூர் கடலில் மண் அரிப்பு ஏற்பட்ட நிலையில் ஐஐடி குழுவினர் ஆய்வு செய்தனர்.
திருச்செந்தூரில் ஏற்பட்டுள்ள மண் அரிப்பு பிரச்சினைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு காணப்படும் என்று தூத்துக்குடி எம்பியும் DMK துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக நிலவும் கடல் சீற்றம் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயில் கடற்கரையில் எட்டு அடி ஆழத்திற்கு ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு மண் அரிப்பு ஏற்பட்டது. இதனால் வெண்பாறைகள் வெளியே தென்படுவதுடன் பாதுகாப்பு கருதி கடலில் குளிக்க பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மண் அரிப்பு ஏற்பட்ட பகுதிகளை அமைச்சர்கள் சேகர்பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன், DMK எம்பி கனிமொழி, மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் ஐஐடி குழுவினர் உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, மண் அரிப்பு பிரச்சினை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றார்.
கடல் அரிப்பை தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கோம். அதை பற்றி கலந்து ஆலோசித்து முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விரைவிலே அதற்கு பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு நிரந்தர தீர்வை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
மண் அரிப்பை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் கனிமொழி எம்பி கேட்டறிந்தார்.
இப்ப ஈரோடுல நிக்கிறாருல்ல, ஈரோடுல அவர் பெரியார் பிறந்த ஊர்ல சொல்லட்டுமே, எத்தனை மக்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் தெரிஞ்சு போச்சுல.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் மீது தொடர்ந்து விமர்சனம் வைத்து வரும் நிலையில் அதற்கு பதிலளித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் இவ்வாறு கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஆளுநர் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, திருவள்ளுவரின் வரலாறு ஆகியவை தெரியாமல் தொடர்ந்து பிழை செய்வதாக கூறினார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கு அழைப்பு விடுத்ததில் எந்த தவறும் இல்லை என்றும் கூறினார்.
பலப்படுத்துவதற்கு இன்னொரு கட்சி சேர்ந்தா அதை ஏன் வேண்டாம்ங்கிறோம்? அவரெல்லாம் கேட்கணும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சொன்னதுல பிழை கிடையாது.
டாலர் மதிப்பு உயர்வு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் ஊரக பகுதிகளில் நுகர்வு குறைந்துள்ளதால் நுகர்வை அதிகரிக்க ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மீன்வளத்துறை சார்பில் கட்டுமர படகு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. காரைக்கால் கார்னிவல் என்ற பெயரில் நடத்தப்பட்ட போட்டியில் மதகடி, மண்டபத்தூர், கிளிஞ்சல்மேடு, பட்டினச்சேரி உள்ளிட்ட பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டன. படகு